இளமையும் ஆரோக்கியத்தையும் ஒரு மனிதன் அதிகமாகவே விரும்புகிறான். இளமை என்பது நம்மை ஒரு கான்பிடன்ஸாக, தன்னம்பிக்கையாக வைக்கக்கூடிய ஒன்று. இளமை என்பது அல்லாஹ் தந்த பெரிய கொடை. அந்த இளமை கொஞ்சம் கொஞ்சமாக மறையும் போது மனது வலிக்கும் தான். ஆனால் இளமை எப்போதுமே இருந்து கொண்டிருக்குமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இளமை மறைந்துவிடும். அந்த இளமை மறைவதை கொஞ்சம் தள்ளி போடலாம், அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் நல்ல உடம்பை வாக்கிங் கீக்கிங் போய் நல்ல உடற்பயிற்சி செய்து அல்லாஹ் ரசூல் என்ன ஏவியிருக்கிறார்களோ அந்த பயிற்சிகளை மேற்கொண்டு உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதையும் முக அழகு இது போன்றவைகளை பேணுதலாக பார்த்து கொள்வதையும் மார்க்கம் அனுமதிக்கிறது, அதை விரும்புகிறது. ஏன்னா அல்லாஹு ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, அல்லாஹ் அழகன், அவன் அழகை பிரியப்படுகிறான் சொல்லி சொல்லுவாங்க. இளமை என்பது இயற்கையிலேயே இயற்கையான விஷயங்களை கொண்டு இளமையை தக்க வைத்துக் கொள்வதில் தவறில்லை. செயற்கையாக சில விஷயங்களை கொண்டு இளமையை தக்க வைத்துக் கொள்வதிலும் தவறில்லை. ஆனால் அந்த செயற்கை அல்லாஹ் ரசூலால் ஏவப்பட்டதாக அனுமதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அதில் ஒன்று, நரை ஏற்படக்கூடிய நேரத்தில் இளமை கொஞ்சம் கொஞ்சமாக அவனை விட்டும் போகிறது என்பதற்கு நரை என்பது உதாரணம். ஆனால் அந்த நரை ஒரு நூறு என்று சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா தன்திஃபு ஷைப ஃபஇன்னஹு நூறுன் யௌமல் கியாமா அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. நரைமுடிகளை பிடுங்காதீர்கள், அவைகள் வந்து கியாமத் நாளின் ஒளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நரைமுடிகள் அப்படின்றது வந்து இளமை முடியக்கூடிய அந்த ஒரு அடையாளத்தை காட்டக்கூடிய ஒன்று. சில பேருக்கு வேணா இளநரை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பெரும்பாலும் நரை என்பது இளமை முடியக்கூடிய அந்த ஒரு கட்டத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படும் சகோதரர்களே. சரி, தன்னுடைய முடி எப்போதுமே கருப்பாக இருக்க வேண்டும், தான் எப்போதுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு விஷயங்களை அவர் மேற்கொள்ளலாம். ஒன்று உலகை சார்ந்த காரணி, இன்னொன்று மறுமையை சார்ந்த காரணி. உலகை சார்ந்த காரணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இளமையை எப்போதுமே முகத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு தக்க வைப்பதற்கு இந்த கடலை மாவுன்னு சொல்கிறாங்க பாருங்க, அல்லாஹ் கொடுத்த நியமத்து தான். அதை கொஞ்சம் பயன்படுத்தும் போது இந்த இளமை, இந்த முகம் சுருக்கம் அப்படின்றது வந்து ஏற்படாது. அதே போல அல்லாஹ் கொடுத்த கொடை நரைமுடிகள் சீக்கிரம் வராமல் இருப்பதற்காகவும், வந்த நரைமுடிகள் கொஞ்சம் அதனுடைய தாக்கம் கம்மியாக ஆகுவதற்காகவும் மருதாணியை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். இதை வைத்து நாம் நம்முடைய முடிகளில் சாயமிடுவதை எந்த விதத்திலும் மார்க்கம் ஹராம் என்று சொல்லாது, தடுக்காது. ஆனால் அதே சமயத்தில் மார்க்கம் அனுமதிக்காத மார்க்கம் அனுமதிக்காத கருப்பு சாயத்தை, அதாவது கருப்பு டையை பயன்படுத்துவதை எந்த காலத்திலும் நாம் என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்னொன்று என்னன்னா, அல்லாஹுடைய திக்கர், ரபுல் ஆலமீனுடைய திக்கரை நீங்கள் செய்ய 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 நிச்சயமாக சொல்கிறோம், சத்தியம் என்று சொல்கிறோம், அல்லாஹ் அந்த முகத்தினுடைய நூரை வந்து தக்க வைப்பான். அந்த முக ஒளி இருக்குது பாருங்க, அந்த முக ஒளி, அந்த ஒரு ஈர்ப்பை அல்லாஹ் தக்க வைப்பான்.
அதிகமாக குர்ஆன் ஓதுவது, குறிப்பாக இப்போது நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேனே, யா ஹமீத் சொல்லுங்கள், யா ஹமீத், யா ஹமீத் என்றும் தான் இளமையோடு உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்பதை ஒருவர் நாடினாரேயானால் அவர் அதிகமாக செய்ய வேண்டிய திக்ர் யா ஹமீத், யா ஹமீத், யா ஹமீத். இந்த திக்ரை உள்ளங்கையில் ஊதி முகம் உடம்பு அனைத்திலும் தடவி கொண்டாரேயானால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அவருடைய இளமை அவரோடு இருக்கும். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. எல்லாரையுமே, எல்லா மக்களையுமே அல்லாஹ் இளமை பொங்கக்கூடிய மக்களாக ஆரோக்கியத்தோடு வாழ வைப்பானாக. இந்த காணொளியை கண்ட கண்கள் அனைத்திற்கும் மகத்தான ஜஸாக்கல்லா. இந்த காணொளியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து நன்மையை கொள்ளடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. நன்றி.